November 14, happy Children's Day to all the kids. இன்றைக்கி மகிழினி ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நேற்று ஈவினிங் தான் வந்து சரி இந்த தமிழ் முறைப்படி இந்த கண்டாங்கி சேலை கட்டி விடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்த்து ரொம்ப நேரம் கற்றுக்கிட்டு தான் வந்து அவளுக்கு வந்து கட்டி விட்டுட்டு இருந்தேன். நைட்டே வந்து அவளுக்கு ஒரு டைம் கட்டி விட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் எடுத்தது நைட்டு. பின் கொசுவமும் இந்த முந்தியும் வந்து நைட்டே போடும் போதே வந்து அப்படியே வந்து பின் பண்ணி வச்சுட்டேன். ஸோ மார்னிங் ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து சாரீ வந்து கட்டி விட்டாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் ஆனால் குழந்தைங்களுக்காக நம்ம இதை செஞ்சு தானே ஆகணும். சாரியெல்லாம் பிளான் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு வந்து ஸ்பீச்சே சொல்லி கொடுத்தேன். ஃபுல்லாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த முந்தி எடுத்து இங்கே பின் பண்ணாதான் அப்படியே வந்து லுக் வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இந்த சைடு குடுமி மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு சைடு குடுமி போட்டுட்டு அதே முடி அப்படியே ஃபோல்ட் பண்ணி கொண்ட மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி பூ வச்சிடலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். நான் அவளை ரெடி பண்ண பண்ணவே ஹஸ்பண்ட் வந்து அவளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டுட்டாங்க. இதுதான் அவளோட ஃபைனல் லுக்.